அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். அட்சய திருதியை சித்திரை மாதத்தின் சுக்ல திருதியை திதியில் கொண்டாடப்படுகிறது. இந்த 2024ஆம் ஆண்டு அட்சய திருதியை மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளில் மக்கள் தங்கம், வெள்ளி மற்றும் பிற விலையுயர்ந்த பொருட்களை தங்கள் வீடுகளுக்கு வாங்குகிறார்கள். இதனால் அட்சய திருதியை அன்று சம்பாதித்த பணம் நிரந்தரமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமின்றி அட்சய திருதியை அன்று ஒரு நபர் எந்த வேலை செய்தாலும் அது எப்போதும் நிலைத்திருக்கும் என சொல்லப்படுகிறது. ஒருபோதும் முடிவடையாது. எனவே மக்கள் தங்கள் மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம் மற்றும் சொத்துக்களை அதிகரிக்க அந்நாளில் பல நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். ஆனால் அந்த நாளில் செய்யக்கூடாத சில விஷயங்கள் உள்ளன. மீறினால் லக்ஷ்மி தேவி உங்கள் மீது கோபப்படுவாள் மற்றும் நீங்கள் சிக்கலில் சிக்கலாம். எனவே அட்சய திருதியை நாளில் என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது வாங்க தெரிஞ்சுக்கலாம். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்க வேண்டும். அதுதான் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை கொண்டு வரும். ஆனால் அந்நாளில் பிளாஸ்டிக், அலுமினியம் அல்லது ஸ்டீல் போன்றவற்றை ஒருபோதும் வாங்காதீங்க. ஏன்னா நம்பிக்கைகளின்படி அவைகளால் ராகுவால பாதிக்கப்படுகின்றனர். இது வீட்டில் எதிர்மறை மற்றும் வறுமையை கொண்டு வரும். ஜோதிட ரீதியாக அட்சய திருதியை நாளில் யாருக்கும் பணத்தை கடனாக கொடுக்க மாட்டார்கள். இதை செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கும் லக்ஷ்மி தேவி நீங்கள் பணம் கொடுத்த நபரின் வீட்டிற்கு செல்கிறது என்பது இதன் பின்னணியில் உள்ள நம்பிக்கை ஆகும். அட்சய திருதியை நாளில் தங்கம் அல்லது தங்க நகைகளை இழப்பது என்பது அபசகுனமாக கருதப்படுகிறது. மேலும் இது நிதி இழப்பின் அறிகுறியாகும். ஆகையால அட்சய திருதியை நாளில் பணத்தை ஒருபோதும் இழக்காதீங்க. அது நல்லதாக கருதப்படுவதில்லை. அட்சய திருதியின் போது வீட்டின் பூஜை அறையோ அல்லது பணம் வைக்கும் இடத்தையோ அழுக்காக வைக்காதீங்க. அது மட்டுமின்றி வீட்டை நன்றாக சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்க. வீடு அழுக்காக இருந்துச்சுன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கும். அட்சய திருதியை நாள்ல திருட்டு, பொய், சூதாட்டம் போன்ற தவறான செயல்களை செய்யாதீங்க.
அவ்வாறு செய்தீங்கன்னா நீங்கள் செய்த பாவங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். அட்சய திருதியை நாளில் இறைச்சி, மது, பூண்டு, வெங்காயம் போன்றவற்றை ஒருபோதும் சாப்பிடாதீங்க. அட்சய திருதியை நாளில் சங்கு, ஸ்ரீ யந்திரம், குபேர யந்திரம், விநாயகர், விஷ்ணு ஆகியோரை பேச்சின் மூலமாகவோ அல்லது செயலின் மூலமாகவோ ஒருபோதும் அவமதிக்காதீங்க. ஏன்னா இவை அனைத்தும் லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிடித்தமானவை. லக்ஷ்மி தேவிக்கு பிடித்தமானவைகளை அவமானப்படுத்தினீர்கள் என்றால் லக்ஷ்மி தேவி மிகவும் கோபப்படுவாங்க என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அட்சய திருதியை அன்று வழிபாட்டின் போது லக்ஷ்மி தேவிக்கு துளசி இலைகளை ஒருபோதும் சமர்ப்பிக்க வேண்டாம். மீறினால் பணப்பிரச்சனைகள் வரும் என்று கூறப்படுகிறது. ஸோ அட்சய திருதியை அன்று இந்த மாதிரி தவறுகளை செய்யாது இருந்து மகிழ்ச்சிகரமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.